ஏன் இவ்வளோ களைப்பு முகத்தில்?
எல்லாம் கலைஞ்சு போச்சு.
ஏ
அது தாமோட ரத்தம், அது தாமோட ரத்தம்.
ஏன் இது என்ன பகுடி, இது என்ன வகையான பகுடி என்று சொல்லிட்டு செய்யுங்க.
உடனே வந்துருங்க.
எனக்கு இந்த பகுடி பிள்ளைங்க.
வேற லெவல் ஐயா, வேற லெவல் ஐயா.
ஆனால் நீ தாண்டா ஒரு வாழ்க்கையை வாழ்கிற ஃபுல் டைமாக பாரு. நீ எவ்வளோதான் படித்து பட்டம் பெற்றுட்ட, இப்போவும் அந்த டிராவலோட நீ இருக்கிறவ, அது ஏன்னு இப்போ தான் யோசிக்கிறேன்.
ம் ம் அதான்
ஒரே மனிதர்களோட பழகி கொண்டிருக்க உங்களுக்கு வர்றது வன்மம், குரோதங்கள், பொறாமைகள் மட்டுமே மிஞ்சும். ஆனால் இந்த மாதிரி பயணிக்கிறதால எனக்குள்ள இருக்கிற அந்த உணர்வுகள் வந்து ரொம்பவே குறையும்னு நான் சொல்லுவேன். வந்திருக்கிற இடம் தான் நெல்லிகலையில் இருக்கிற ஒரு புத்தர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். கண்டிலேயே ஒரு டொப் வியூ இதுதான். இது பாருங்க, மொத்த கண்டியுமே இங்கே எப்படி தெரியுதுன்னு பாருங்க. இந்த இந்த கோயிலை பாருங்க. உங்களுக்கு எங்களுடைய முதல் யூனிவர்சிட்டி விளாக் வீடியோன்ற முடிவாகும். அதே நேரம் இது ரெண்டு வீடியோவில் வரும். இது வந்து நெல்லிக்கலை. என்ன கோயில் இந்த கோயிலுக்கு பேர்?
இது நெல்லிக்கலை புனித புத்த விகாரை, அதாவது புத்திஸ்ட் இன்டர்நேஷ்னல் புத்திஸ்ட் சென்டர் என்றது.
கிட்டத்தட்ட கண்டிலேயே ஒரு நல்ல உயரமான ஒரு மலையில தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. மிகவும் ஒரு புனிதமான இடம். அதே நேரம் நிறைய டூரிஸ்ட் வர்ற இடம். ஒரு படியேறி போகிறோம். மேல் வியூவை பாருங்க. நிறைய புத்தர்கள் சில வந்து நிற்கிற மாதிரி கட்டியிருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இவருக்கு வயசு போட்டு இவனை கூட்டி வந்து நான் சாவடிக்க போகிறோம்ல. என்னடா பண்ணி ஏன் இவ்வளோ களைப்பு முகத்தில்?
எல்லாம் கலைஞ்சு போச்சு,
வயசு வயது போனால் தெரியுதடா.
வெறுத்து போச்சு.
ஆனால் உனக்கு புத்தர் அருள் பாலிப்பார், ஒன்றுக்கும் யோசிக்காது. இது எங்களுடைய அந்த தீர்த்தம் புனித தீர்த்தம் மாதிரி இவங்களுடைய இதில் ஒரு புனித நீர், ஒரு கோல்டன் கலரில் ஒரு பென்சில், அதாவது ஒரு விகாரு பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்குது. உண்மையிலேயே ஒரு அருமையான காட்சி. அதை மாதிரி இஞ்சால ஒரு ஒயிட் கலரில் மா சும்மா வியூ.
கண்டிப்பாக கண்டிக்கு வந்தால் இந்த இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இப்படி கையை வச்சுக்கிறேன்னு பார்க்குறீங்களா? இதான் முத்திரை. இந்த ஆலயத்தில் இதுவும் ஒரு சிறப்பாக அந்த புத்தர்ட்ட முத்திரையை மட்டும் ஒரு உயரத்தில் டொப் வியூவில் வச்சுருக்கிறாங்க. பார்த்தீங்களா? சொல்லுங்கள் ப்ரோ.
வணக்கம்.
ம் எப்படி இந்த இடத்தை பற்றி எனக்கு கொஞ்சம் சொல்லுங்க.
நாங்கள் நாங்கள் இப்போ என்னென்னு சொன்னால் கண்டியில் நிறைய இடங்கள் எல்லாரும் பார்க்குறவே, ஆனால் அரைவாசி பேருக்கும் தெரியாத ஒரு இடம்தான் இந்த ஒரு முக்கியமான ஒரு பௌத்த தலமான லிஹலா நெல்லிகல புத்திஸ்ட் டெம்பிள் ஒரு இடம் இருக்குது.
ம் ம் ம்
இது வந்து கண்டியில அமைய பெற்றிருக்கு.
ம்
அந்த புத்தருடைய பல்வேறுபட்ட வடிவங்கள் சிலைகளாக செதுக்கப்பட்டு ஒரு வித்தியாசமான முறையில தங்க முலாம் பூசப்பட்ட ஒரு விகாரை. அதோட ஒரு மலைன்ற வியூ வந்து ஃபுல்லா தெரியுது பாருங்க. இங்க இயற்கையா இருக்குது. இப்படி ஒரு வியூ வந்து கண்டியில எங்கேயுமே இல்லை. இந்த இடத்த வந்து கண்டிப்பா பார்க்க பாருங்க. கூடுதல வாராக்கள் காலையிலையும் மாலையிலையும் வந்து பாத்தீங்கன்னா நல்லம் வெக்க கொஞ்சம் குறைவா இருக்கும். அதே சமயம் இன்னொன்று அங்கால ஒரு கண்ணாடி பித்திங்கோட சேர்ந்து ஒரு பாரதி அம்மனுடைய சிலை இருக்குது. அதுவும் ஒரு பக்திபரமான விஷயம். ஒரு விஷயம் பாருங்க, ஒரு பௌத்த பிகாரையில ஒரு இந்து கலப்பு மாதிரியும் சொல்லலாம். இப்படியான விஷயங்களை வந்து நாங்கள் கண்டறிகிற வந்து நல்ல ஒரு விஷயம்.
Thank you பண்ணி. ஆ
நீங்க எங்க?
ஏ
அது தாமோட ரத்தம், இது தாமோட ரத்தம், உடனே வந்துருங்க.
ஏன் இது என்ன பகுடி? இது என்ன வகையான பகுடி என்று சொல்லிட்டு செய்யுங்க. எனக்கு இந்த பகுடி பிள்ளைங்கள சத்தியம்.
ஏழாம் அறிவில பார்த்துருப்பீங்க.
ஓ
அந்த அப்ப ஒரு மணி ஒன்று பக்கத்துல இருக்கும், அதே மணி தான் இது.
ஓ தெரியும் தெரியும்.
அப்ப சொல்லுவார் ஒரு போன்ல கதைக்கும் போது, இது தாமோட ரத்தம், தாமோ இல்ல அது ரத்தம் பார்ப்போம்.
ம் இந்த புனித வெள்ளரசு மரம் உண்மையா நல்லா இருக்கு. புனித வெள்ளரசு மரம் பாருங்க, புனித வெள்ளரசு மரம். இந்த இடம் ஒரு கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. அவ்வளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு இடமா இருக்கு.
ஆனா இங்க
அந்த இதோட பாருங்க, தங்க முலாம் பூசிய புத்தர் சிலைகள். ஆ செம்மையா இருக்குல்ல. எனக்கு அதே அந்த கோயிலும் பிடிச்சிருக்கு, அதுங்களை கட்டியிருக்கிற பௌத்த கோயிலும். இப்போ நான் பன்னீர் ஒரு வியூ ஒன்று காட்ட போகிறேன்னு சொல்கிறேன். அதால் பன்னீரோட அந்த வியூ உங்களுக்கும் காட்டலாம்னு போய் கொண்டிருக்கிறேன். ஒரு கோல்டன் கோயில், ஒரு ஒயிட் கோயில், ஒரு முத்திரை. அப்படியே பாருங்க வெள்ளரசு மரம். இந்த கோயில் கண்டிப்பாக ஒரு பௌத்தத்தின் ஒரு வைப்பை ஃபுல்லாக அனுபவிக்கணுமெண்டா கண்டிப்பாக நீங்கள் இந்த நெல்லுகலைக்கு வந்தாகும்.
பொறாமையா இருக்குடா மச்சான், சத்தியமா பொறாமையா இருக்கு.
என்ன ஏ மச்சான்
இப்படி ஒரு ரிலீஜியஸான இடத்தை இன்னொரு வைப்படா.
பாட்டாங்க பாரு மச்சான், ஒரு சீன கூரை கலையை பார்த்துருக்கிறியா?
ஓ, இது அந்த சீனாவில் இருக்கிற அந்த புத்த பௌத்த கோயில்கள் மாதிரி ஒரு ஆலய கோயில்லாம் இது.
ம் ம்
இப்போ இந்த கண்டி வியூவை பாடுறா அவன்.
பா வேற லெவல் ஐயா, வேற லெவல் ஐயா.
ஆனா நீ தான்டா ஒரு வாழ்க்கையை வாழ்ற ஃபுல் டைமா பாரு. நீ எவ்வளவுதான் படிச்சு பட்டம் பெற்றுட்ட, இப்பவும் அந்த டிராவலோட நீ இருக்கிறவ அது ஏன்னு இப்பதான் யோசிக்கிறேன்.
ம் ம் அதான் வண்டி வச்சுட்டு இப்போ நான் விளைஞ்சாச்சு.
இல்லடா மே டிராவல் நீ டிராவல் செய்யறதானே, அப்போ ஒவ்வொரு கவனியும் ஒரு புது மனிதனா மாறுவார்.
செம்ம மச்சான், உனக்கு செம்ம வீடியோடா காட்டு, கூட்டின்னு போவா.
ஓ ம்
வா அடுத்து போவோம். அசோ இந்தியா அந்த அசோக கலமரம் இருக்குல்லோ, அசோக சிப்பம், அப்படி ஒரு இதாண்டா ரஜபகா விகாரவா.
ஓ ஓ எங்க இருக்கு?
அது பக்கத்துல அதுக்கு
இந்த இடம் வேற மாதிரி இருக்குங்க, வார்த்தைகளால சொல்ல முடியாத அளவுக்கு மிகவும் ஒரு ஒரு நல்லூருக்கு போனால் என்ன ஒரு வைப் கிடைக்கும், எங்களுடைய நைனாதீவுக்கு போனால் ஒரு வைப் இருக்கும் இல்லை, ஒரு ஆலய உணர்வு எங்களுக்கு அந்த இடம் ஏற்படுத்தும் இல்லை. அப்படித்தான் இந்த இடமும் எங்களை அப்படியே ஒரு ஆன்மீக சிந்தனைகள், ஆன்மீக வைப்புகளை இந்த இடம் கொண்டு போகுது. பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாகவே விளக்கு எரிஞ்சு கொண்டே இருக்குமென்னு நினைக்கிறேன். நூறா விளக்கு போல இருக்கு. ரெண்டு அதுக்கிட்ட மாதிரி தான் இந்த செட்டப் செய்திருக்கிறாங்க. இந்த விளக்கை பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த விளக்கோட இந்த பௌத்த கோயில் இருக்கு. இடத்த நாங்கள் சொல்லவே தேவையில்லை, இது நிறைய பேருக்கு பரிச்சயமான ஒரு இடமா இருக்கும். என்ன பண்ணி ஏன்னா நிறைய இந்தியாண்ட திரைப்படங்கள்ல பார்த்துருப்பீங்க. அப்பா இதுல ஒரு ஜில்லுன்ற ஒரு காத்து அடிக்குது. அந்த காத்தோட இந்த ஆலயத்துக்கு இது ஒரு சைவ கோயில் தான். என்ன கடவுள் பன்னீர் பார்வதி கோயிலுண்டு பன்னீர் சொல்றா. பன்னீர் சொன்னா சரியா தான் இருக்கும். அதே நேரத்துல சிங்களத்துல மட்டும்தான் எழுதியிருக்கிறாங்க. ஆனா இந்த இடத்தையும் இந்த இது கம்பீரத்தையும் பாருங்க, வேற லெவல்ல இருக்குங்க. யானையில ஒரு கடவுள் இருந்து போற மாதிரி ஒரு சிவில்ல தான். இதை நீங்க சில தமிழ் படங்கள்ல நீங்க பார்த்துருப்பீங்க.
வேற லெவலையா பாரு அந்த வியூவை.
பா பான்னு சொல்ற அளவுக்கு தான் இந்த வியூ இருக்கு.
ஒரு தனியா கேம்பஸே தேடித்தான் பிடிக்கணும்.
எப்படி இருக்கு நண்பர்களே, என்னுடைய வலையொலி பார்வையாளர்களே, இந்த இடத்தை பாருங்க. இப்படியான டிராவல் பண்ணுங்க. இந்த உலகத்திலே உங்களால முடிஞ்ச அளவுக்கு டிராவல் பண்ணுங்க. உங்கள்ட்ட காசு இல்லைன்னு நினைக்காதீங்க. நூறுரூவா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி பட்ஜெட்டை போட்டுட்டு ஒரு டிராவல், ஆயிரம் ரூபா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி, அப்போ உங்கள்கிட்ட இருக்கிற பணத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பட்ஜெட்டை போட்டுட்டு டிராவல் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏன்னா இந்த டிராவல்லாம் உங்களோட உயிர்ப்போடையும் இருக்கும், அதே நேரம் உங்களோட உணர்வுகளையும் மாற்றி மாற்றி என்னென்னு சொல்கிறது, ஒரே மனிதர்களோட பழகி கொண்டிருக்க உங்களுக்கு வர்றது வன்மம், குரோதங்கள், பொறாமைகள் மட்டுமே மிஞ்சும். ஆனால் இந்த மாதிரி பயணிக்கிறதால எனக்குள்ள இருக்கிற அந்த உணர்வுகள் வந்து ரொம்பவே குறையும்னு நான் சொல்லுவேன். என்றா பன்னீர், இந்த பயணிக்கிறதால எங்களோட இருக்கிற மனிதர்களில் பொறாமைன்றது எனக்கு வர்றதே இல்லை.
ஓ ஏய்,
நண்பனோட நீண்ட காலத்துக்கு பிறகு இந்த இந்த ஒரு வியூவில் நாங்கள் இருந்து கதைக்கிறோம்.
இந்த குளிர் காத்தோட செம்மையா இருக்கு.
உண்மையிலேயே இப்படி பயணப்பட்டு கொண்டு இருக்க எங்களுக்குள்ள இருக்கிற பொறாமை, வன் வன்மங்கள் எல்லா குணங்களுமே எங்களுக்கு இல்லாம போகுது. அது மட்டும் இல்லை, ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குது. புதிய மனிதர்களை சந்திக்க தான் ஒரு என்னன்னு சொல்கிறது,
ஆனா என்ன கவலை கட்ட வேண்டாம், சுத்தி வேற கறக்குது, மழை கொட்ட போது போல அங்கே.
அது இன்னுமே நல்லா இருக்குமே. ஒரு பயணத்தில் கிடைக்கிற மழைன்றது ஒரு செய்தியை சொல்லுமாடா, ஒரு கதையை சொல்லும். இது மற்றது நான் சொல்கிறேன், ஒரு ஒரு வீடியோவில் அஜித்குமாரும் ட்ராவல் பண்ணிக்க ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். நீங்கள் பார்க்காத மனிதர்களை கூட வெறுக்க வைக்கிறது தான் இந்த மதமும் சாதியும்ன்றது. அதால் இந்த ஜாதி மதங்களை கடந்து சில விஷயங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்ளணும். ஜாதி மதங்களுக்குள்ளால நடக்கிற அரசியல்களை மக்கள் புரிஞ்சு கொள்ளணும். அரசியல் பகடக்காய்களாக எப்போவுமே மக்கள் இருந்துவிடக்கூடாதுன்றது தான் எங்களுடைய நோக்கம். அதால் இந்த பௌத்த கோயில்கள், இந்த வி விகாரைகள், மற்றது உங்களால் முடிஞ்சால் என்ன முஸ்லீம் மசூதிகள், கிறிஸ்தவ ஆலயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் போய் கண்டிப்பாக பாருங்கள்.
எல்லாத்தையும் பாருங்க, ஒன்றே பாருங்க.
எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு ஒரு ஆலய ஆன்மீக உணர்வு கிடைக்கும். அது உங்களை மனிதத்துவமாகவும் இன்னுமே இந்த வாழ்க்கையை வந்து அர்த்தமுள்ளதாகவும் மாற்றுமென்னு நாங்கள் நம்புகிறோம். நிறைய அலட்டுற மாதிரி இருக்கு. ஏன்னா இந்த இடம் அவ்வளோ அலட்டரை கொண்டு வருது, அவ்வளோ கதையை கொண்டு வருது. எனக்கு உண்மையாக பாருங்க, வா வியூவில் இருந்து அவ்வளோ குளிர் காற்று அடிக்குது. இங்கே பாருங்க, அதில் அந்த விகாரை தெரியுது.
சரியா பட்டு
பாருங்க, இந்த ஆலயத்தோட சாஞ்சு தான் நாங்கள் இருக்கிறோம். அப்படி இருக்கேக்க எந்த மனிதனுக்கு தாங்க ஒரு ஆன்மீக உணர்வு வராது. அப்படி இருக்கு, ஆசையாக இருக்கு.
நண்பன் நண்பன் பழுத்து பழுத்து காட்டுறான் தெரியும்.
இன்றைய நாள் ஃபுல்ஃபில் ஆயிட்றா. இல்லை இல்லை, ஒரு ஃபேவரட்டாக இருக்கு. நல்ல ஒரு கட்டட கடை. அநேகமாக இது ஒரு சீன ஆலயம், அதாவது சீனாவில் இருக்கிற விகாரைகள் கூடுதலாக இந்த மாதிரி இருக்கும். அந்த இடத்துக்கு நாங்கள் உள்ளே போய் காட்டுறோம்.
இந்த வியூவில் பாருங்கள், இதில் நாகப்பாம்பை வந்து இவங்களுமே கொண் கும்பிட்றாங்க. இதில் எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு வந்து நாகம் வந்து ஒரு பிரதான தெய்வம். அதில் நைனை நாகபூசணி அம்மனுக்கு ஏன் இவங்க வர்றாங்கன்னு விளங்குதா? அதிகமான சிங்கள மக்கள் வர்றதுக்கு காரணம் அவங்களுமே இந்த நாகத்தை வந்து பாம்பை வந்து கும்பிட்றவங்களா இருக்கிறாங்க. அவங்களுக்கு நாகதீப விகாரை இருக்குது இங்கே, அதுக்கு விட்னஸாக இங்கே இதுகளையும் பாருங்க. மழை மேகங்கள் எப்படி சூழ்ந்துருக்குன்னு பாருங்க, எப்படி இருக்கு இந்த வியூ. இதான் கண்டி டாப் வியூ. இல்லை இந்த பார்க்க உங்களுக்கு செம்மையாக இருக்கும். ஆனால் இப்படி உச்சத்தில் இருந்து பார்க்க நடுங்குது. இயற்கை பிரமிக்க வை. இதான் புத்தட்ட பாதம் என்று சொல்லியிருக்கணும். என்ன பாக்கிய உனக்கு தீனு මොනවද තියෙන්නේ? රෙන්ගොඩ දෙන්න. ඒ ගුඩ් බොයි. ආ මං කරු. මං தமிழ் தமிழ் தெரியும், தமிழ் தெரியும். சிங்கள சிங்கள මං චුට්ටක් පුළුවන්. என்ன பேர்? නම නම හිරුජ. தமிழ் தமிழ் தெரியும். நிறைய குழந்தைகள் வந்து இங்க அந்த கோயில்ல வந்து சுத்தியே குழந்தைகள் மழை தான் பெய்யுது. நான் மழை பெய்யுமென்னு பார்த்தேன், அந்த மழை வந்து குழந்தைகள் மழை தான் பெய்யுது. சுத்திய பாருங்க, நிறைய சின்ன சின்ன குழந்தைகள் வந்து ஓடி திரியிறாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்கு. ம் இந்த சாமான்களை பாருங்க, தேவையான சாமான், இந்த மாலைகள், நிறைய சாமான்கள் இருக்கு. விரும்பினதை வேண்டலாம்.
பாப்பா நீ சொல்லலாம், நானா வந்துடுவேன்.
கடவுள் புத்தர் சிலை, பிள்ளையார் சிலை. இந்த பிள்ளையார் சிலை கூடுதலாக இந்த பௌத்த கோயில்களில் இருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. என்ன கதை என்று விளங்குறக்கா விசாரிக்கும். என்னடா குழந்தை பிள்ளைக்கு என்ன வேண்ட போறியா அந்த குழந்தைக்கு? ஆடா
நாம என்ன ப பத்து பதினஞ்சு வேணும்.
ஏ
ஒரு ஆள் கொடுத்தா ஒரு ஆள் கூட
நாங்கள் இருக்கிற உண்ட குழந்தைக்கு வேண்டி விடும் பேசாம.
இந்த வந்து எட்டுமே
நல்ல கியூட்டான கடைகள் இருக்கு என்ன?
கண்ணா என்ன இப்போ கண்ணா வேட அப்படி போமா பையா?
ஏ போ ம் என்னண்டா இந்த நெல்லிக்கலைக்கு வந்து உண்மையிலேயே ஒரு மறக்க முடியாத ஒரு பயணம்.
போமாடா
என்ன சொல்ற பண்ணி?
போம் சொல்றேன்.
நெல்லிக்கலைக்கு எத்தனை தரம் வந்தாலும் அது ஒரு மறக்க முடியாத பயணம். நீங்களும் கண்டிக்கு வந்தா கட்டாயம் நெல்லிக்கலைக்கு வாங்க. இதோட.